துறவற வாழ்க்கையில ஒருத்தர் பொன்விழா காண்கிறத இறைவனோட விசேஷமான கொடை. அந்த கொடையை பெற்ற தனித்துவமான முன்மாதிரியான ஒருத்தரை பத்தி தான் இந்த ஆவணப்படம் மூலம் பார்க்க போறோம். மூன்று கடலும் சங்கமிக்கிற முக்கியத்துவம் வாய்ந்தது கன்னியாகுமரி. இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இயற்கை எழில் கொஞ்சிற அருமையான கடற்கரை கிராமம்தான் ராஜாக்கமங்கலம் துறை. கத்தோலிக்க ஆயர்கள், குருக்கள், அருட்சகோதரிகள் பலரை ஈன்றெடுத்த விளைநிலம் அப்படிங்கிற பெருமையை பெற்றது இந்த ராஜாக்கமங்கலம் துறை. பாரம்பரியமான கிறிஸ்தவ குடும்பங்களை தன்னகத்தே கொண்ட மிகப்பெரிய ஆன்மீக பெருமையை பெற்றதுதான் இந்த ராஜாக்கமங்கலம் துறை. இந்த கிராமத்தோட தனித்துவமிக்க ஒரு வித்தா பிறந்து தன்னுடைய அற்புதமான பணி வாழ்வால் இந்த கிராமத்துக்கும் புனித அன்னாள் கன்னியர் சபைக்கும் ஏன் திருச்சபைக்கும் பெருமை சேர்த்தவர்தான் பஞ்சம்மா என்று அழைக்கப்படுகிற அருள் சகோதரி மரிய பிரான்சிஸ்காள். திரு செபாஸ்டியன், திருமதி மரிய அந்தோணியாள் இவர்களுக்கு மூன்றாவது மகளாக 1955 மார்ச் 8ஆம் நாள் பிறந்தவள்தான் பிரான்சிஸ்காள்.
பொன்விழா காணும் மரிய பிரான்சிஸ்கால் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். அவர்களது பணி சிறக்க இறைவனை வேண்டுகிறேன்.
ஊரில் மேம்பாடுகள் இல்லாத கடுமையான பஞ்சகாலத்தில் பிறந்ததாலும் தன்னோட குடும்பத்துக்கு செழிப்பை கொண்டு வந்தவங்க அப்படிங்கிறதாலையும் இன்றளவும் இவங்க கிராமத்துல பாசத்தோட பஞ்சம்மா என்றே கூப்பிடுறாங்க.
பஞ்ச காலத்தில் பிறந்ததுனால எங்கள் தாத்தா அவளுக்கு வந்து பஞ்சம்மா பஞ்சம்மான்னு கூப்பிட்டு அந்த பேரே பரவிருச்சு.
இவங்க கூட பிறந்தவங்க ஒரு அண்ணன், ஒரு அக்கா, 2 தங்கைகள், ஒரு தம்பி என்ற பெரிய குடும்பம். பெற்றோருடைய பாசத்திலையும் அரவணைப்பிலையும் சிறப்பா வளர்ந்த இவங்க தன்னுடைய பிறந்த ஊரிலேயே புனித சூசையப்பர் தொடக்கப் பள்ளியில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை ஆரம்ப கல்வியை படிச்சாங்க.
நானும் சிஸ்டர் பிரான்சிஸ்காவும் அஞ்சாம் கிளாஸ் வரை ஒன்றா படித்தோம். சிறந்த ஒரு மாணவியாக பார்த்தேன். அது மட்டும் இல்லை, எனக்கு ஒரு தூரத்து சொந்தக்காரங்களாக இருந்தது தெரியும். She was a very intelligent child. She was a very intelligent student. அவங்களுடைய பேரை நாங்கள் எல்லாரும் பஞ்சமான் தான் கூப்பிட்ருக்குறோம். இருந்தாலும் she was a very very bright child. She was a very very bright ஸ்டூடெண்ட்னு சொல்கிறது மட்டும் இல்லை, எல்லார்ட்டையும் ரொம்ப சரளமாக பழகுவாங்க. She used to mingle with everybody.
அதுக்கப்புறம் 6ஆம் வகுப்பிலிருந்து 11ஆம் வகுப்பு வரை கணபதிபுரத்தில் இருக்கிற அன்ன விநாயகர் தேவஸ்தான உயர்நிலைப் பள்ளியில் 5 கிலோமீட்டர் தூரம் நடந்தே போய் படிப்பாங்க.
நாங்கள் 4 கிலோமீட்டர் காலையில் 7:30க்கு வீட்டிலேருந்து கிளம்புனோம்னா 9 மணிக்குள்ளே எங்கள் ஸ்கூலுக்கு வருவோம். இதுதான் ஒரு பெரிய நம்பிக்கையாக இருந்துச்சு உயர்கல்விக்கு.
சிறு வயதிலிருந்தே திருப்பலிக்கு தவறாமல் போறது, ஞாயிற்றுக்கிழமை மறைக்கல்வி வகுப்புல ஆர்வத்தோட பங்கெடுக்கிறதுன்னு எல்லாரும் பாராட்டுற அளவுக்கு ஒழுக்கமுள்ள நல்ல பிள்ளையா பெற்றோரால வளர்க்கப்பட்டு அறிவிலையும் ஞானத்திலையும் சிறந்து விளங்கினாங்க. பிறந்த ஊரிலேயே புனித அன்னாள் கன்னியர் மடம் இருந்ததால 1ஆம் வகுப்பு படிக்கும்போதிருந்தே அருள் சகோதரிகளிடம் படித்து மரியாதையோடும் உன்னதமான பக்தியோடும் கன்னியர்களிடம் நல்ல உறவோடும் இருந்தாங்க. சிறு வயதிலே கன்னியர்களின் ஆன்மீக வாழ்க்கை முறையை பார்த்து வளர்ந்ததாலோ என்னவோ இவங்களுக்குள்ளேயும் அவர்களையும் அறியாமலேயே ஒரு ஆன்மீக தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார் இறைவன். இவங்க குடும்பம் குருக்களோடும் அருள் சகோதரிகளோடும் மரியாதையாகவும் பக்தி உணர்வோடும் நல்ல உறவோடும் இருந்தாங்க. அதோட விளைவுதான் 11ஆம் வகுப்பு முடிச்ச கையோட தன்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்கு அர்ப்பணிக்க விரும்புறத அவங்க தாய் தந்தையிடம் சொன்னாங்க.
நல்ல படிப்பா, அதனால எங்கள் அப்பாவுக்கு அவளை நல்லா பிடிக்கும், நல்லா படிக்க அப்படிங்கிறதுக்கு. கடைசியில் அவள் கான்வென்ட்டுக்கு போகிறேன்னு சொன்ன பிறகு எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கல, நீ போக வேண்டாம் இரு அப்படின்னு. குடும்பத்தில் என்ன இல்லைன்னு சொன்னாங்க. எங்கள் குடும்பத்தில் ஒரு பிள்ளை போயிட்டு சிஸ்டராக போயிட்டு கொஞ்ச நாளையில வீட்டுக்கு வந்துட்டு, அதனால குடும்பத்தில் இன்னும் அடுத்தால நீ போறியா, அவள் போயிட்டு வந்துட்டா நீ போறியான்னு சொல்லி கேட்பாங்க. இவ சொன்னா நான் போகிறேன், அப்படி எனக்கு பிடிக்கலன்னா நான் அங்கேயே செத்துருவேன் அப்படின்னு சொல்லுவா.
பல தடைகளுக்கு பின்னும் இவங்க பெற்றோர் அவர்களின் முடிவை ஏற்றுக்கொண்டு இவங்களை அருள் சகோதரியாக போக சம்மதிச்சாங்க. இவர்கள் ஊரில் பணி செஞ்சுக்கிட்டு இருந்த புனித அன்னாள் சகோதரிகள் உதவியோடு 1972 தன்னுடைய 18வது வயதுல புனித அன்னாள் சபையில் காலடி எடுத்து வச்சாங்க.
அன்னாள் கன்னியர் மடத்துல 3 வருஷ துறவற பயிற்சியை மேற்கொண்டு 1975 மே மாதம் 22ஆம் தேதி திருச்சி புனித அன்னாள் சபையின் அருள் சகோதரியாக தனது துறவற பயணத்தை தொடங்கினாங்க.
துறவரத்துக்கு போகிறதுக்கு முன்னால் எப்படி சண்டை போட முடியுமோ அப்படியெல்லாம் சண்டை போடுவாங்க. இப்போ அதுக்கு நேர் மாறாக ரொம்ப அமைதியாக சாந்தமாக எப்படி எப்படி நாங்கள் இருக்கக்கூடாது, நீங்கள் இப்படி தான் இருக்கணும், கடவுளுக்கு வந்த பிள்ளைகளாக வாழணும், உங்களுக்கு கடவுள் இவ்வளோ செல்வத்தை முன்னாலோட அவங்கெல்லாம் துறவரத்துக்கு போனதுக்கு பிறகு எங்களுக்கு கடவுள் ரொம்ப அவங்க எங்களுக்காண்டி ஜெபம் பண்ணனால நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். குடும்பம் வந்து ரொம்ப செல்வ செழிப்பாட்டு எது ஒரு குறை இல்லாமல் கடவுள் எங்களை நடத்துகிறாருன்னா அவங்கெல்லாம் பண்ணுற ஜெபந்தான் காரணம் அப்படின்றது மாதிரி நான் யோசிக்கிறேன். அது என்னவோ எனக்கு தெரியாது, நான் யோசிக்கிறது அப்படி.
அதே 1975 வருஷமே மேல் படிப்பு படிக்க பெரியகுளம் ஜெயராஜ் அன்னப்பாக்கியம் காலேஜுக்கு அனுப்பப்பட்டாங்க. அங்க PUC படிச்சு முடிச்சாங்க. 1976ஆம் ஆண்டு BSc படிக்கிறதுக்கு தூத்துக்குடியில இருக்கிற புனித மரியன்னை கல்லூரியில் சேர்ந்தாங்க. இந்த காலகட்டத்தில் புனித அன்னாள் சபையின் தலைவியாய் இருந்த அருள் சகோதரி லீமா ரோஸ் அவர்கள் மருத்துவ படிப்பு படிக்க ரோமாபுரிக்கு சகோதரிகளை அனுப்ப திட்டமிட்டார்கள். அதன்படி சகோதரி பிரான்சிஸ்காள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அதனை ஏற்றுக்கொண்டு தூத்துக்குடியில பாதியிலேயே படிப்பை முடித்துக்கொண்டு மருத்துவ படிப்புக்கு உடனே ரோமாபுரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். இத்தாலியில் ஓராண்டு இத்தாலிய மொழி பயின்றார்கள். அதன் பின் இத்தாலி சேக்ரட் ஹார்ட் கத்தோலிக்க யூனிவர்சிட்டியில, அதாவது ஜெமேலியில் மருத்துவம் படிக்க சேர்க்கப்பட்டார்கள்.
நானும் சிஸ்டர் பிரான்சிஸ்காலும் ரோமில் MBBS படிக்க 8 வருடங்கள் ஒன்றாக சேர்ந்து வாழ்ந்தோம், ஒன்றாக படித்தோம். MBBS வெற்றிகரமாக முடித்து இந்தியா திரும்பினோம்.
இவர்கள் மருத்துவம் படித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவர்கள் குண்டடிப்பட்டு இவர்கள் பயின்ற கல்லூரியிலேயே சிகிச்சை பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அவர்கள் தங்கியிருந்த இடத்திற்கு நாங்கள் சென்று திருப்பலி வைப்பதும் உண்டு. சகோதரியை பொறுத்தமட்டிலே எளிமையான ஒரு சகோதரி. படிப்பு விஷயத்தில் பெரிய படிப்பாளி என்று சொல்ல முடியாது, ஆனால் கடின உழைப்பாளி. கடின உழைப்பால் படிப்பிலே எப்பொழுதுமே வெற்றி பெற்று கொண்டே இருப்பார். சகோதரியோடு பழகும் பொழுது அவர்களது எளிமையான பண்பை கண்டு நாங்கள் சில நேரங்கள் மனம் இறங்கியதும் உண்டு, ஏன் இப்படிப்பட்ட ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்கின்றார்கள் என்று.
மருத்துவ படிப்பு படிக்கும் பொழுது எப்பொழுதுமே சாதாரணமாக ஒரு மாணவர் அல்லது மாணவியிடத்தில் ஒரு கெத்து இருக்கும். ஆனால் அந்த கெத்து என்பதை இந்த சகோதரியிடம் காண முடியாது.
மருத்துவம் பயின்று கொண்டிருந்த காலத்தில் தமிழகம் வர முடியாத நிலை ஏற்பட்டதால 3/9/1980 அன்று இத்தாலியில் கியேத்தி மேற்றிராசனம் பேராலயத்தில் முன்னாள் தலைமைச் சகோதரி லீமா ரோஸ் கரங்களில் மோன்சிங்கர் வின்சென்சோ ஃபஜோலோ முன்னிலையில் தனது நித்திய வார்த்தை பாட்டை கொடுத்தார்கள்.
No saben lo contenta que estoy siempre que pienso en todos ustedes, que los quiero muchísimo, a la congregación, a todas las hermanas, a todo el mundo que ha trabajado conmigo y ha estado conmigo tan cariñoso, y los quiero tanto que me moriré con su recuerdo de todos los años pasados conmigo.
Every time I think of you, I cannot help a feeling of great happiness. I remember you every day of my life. I loved you all and all people in Kameswaran. You have been the most important or one of the most important things that have ever happened to me. And when I die, I will have you in my mind till the very last moment.
சிறப்பான வகையில மருத்துவம் படிச்சு முடிச்சிட்டு ஏழை எளிய மக்களுக்கு தனது மருத்துவ பணி இருக்க வேண்டும் என்ற பல கனவுகளோடு 1988ஆம் வருஷம் இந்தியாவுக்கு திரும்பி வந்தாங்க.
எம்பிபிஎஸ் ரோமில் படிச்சுட்டு வந்தப்போ ஊர்ல எல்லாம் எல்லாரும் பெருமையாக சொல்லுவாங்க, அவள் வந்து முதல் டாக்டர் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பெருமையாக பேசுவாங்க. ஆனால் அவள் ரொம்ப அமைதியாக எதையும் அவள் பெருசாக எடுக்க மாட்டா. தான் உண்டு தன் டியூட்டி உண்டு அப்படின்னு தானே இருப்பாள்.
இத்தாலியில மருத்துவம் படிச்சதால இந்திய மருத்துவத்துறையோட அங்கீகாரம் பெறுவதற்கு மதுரை மாநில தலைமைச் செயலகத்தில் தங்கியிருந்து மதுரையில் உள்ள ராஜாஜி அரசு பொது மருத்துவமனையில் ஹவுஸ் சர்ஜனா பணிபுரிஞ்சாங்க. 1989 இருந்து 1992 வரைக்கும் பெரியகுளம் ஜெயராஜ் அன்னப்பாக்கியம் கல்லூரியில தலைவியாகவும் கல்லூரி செயலராகவும் பணி செஞ்சிட்டு இருந்த காலகட்டத்தில் தான் சகோதரி மரிய பிரான்சிஸ்கால் அவங்க வாழ்க்கையில ஒரு பேரதிர்ச்சியான சம்பவமே நிகழ்ந்தது. 1991ஆம் வருஷம் ஜூன் 15வது நாள்ல பணியின் நிமித்தமாக கேரளாவிலிருந்து மதுரை நோக்கி வந்துகிட்டு இருந்த நின்னுகிட்டு இருந்த தீப்பெட்டி லாரி மேல மோதி அருள் சகோதரி பயணம் செய்த பஸ் முழுசுமே எரிஞ்சு கொண்டிருந்த நிலையில விந்தையான விதத்தில் இரண்டு கால்களும் ஒடிந்த நிலையில் அதிகாலை 1:30 மணிக்கு தினமணி பத்திரிகை போட வந்த வண்டி ஓட்டுநர் பஸ்ஸின் பின் டயர் மேல ஏறி ஜன்னல் வழியாக எடுத்து காப்பாற்றப்பட்டாங்க. பேருந்தில் பயணித்தவர்களிலே அருள் சகோதரி மட்டுமே உயிர் பிழைச்சாங்க. ஆண்டவரே இவங்களோட இருந்து இவர்களை காப்பாற்றினார்னு எல்லோரும் நம்பினாங்க.
அதே நாள்ல அண்ணா சபையோட பாளை மாநில தலைமை சகோதரியா அறிவிப்பு வெளியானதும் தன்னுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு மனமுவந்து பணித்துறப்பு கடிதம் கொடுத்தாங்க. இறைவனே எனது வழின்னு மகிழ்வோடு அர்ப்பண உணர்வோடு தன்னோட பயணத்தை தொடர்ந்தாங்க.
ஆக்சிடெண்ட் ஏற்பட்டுச்சு, 2 காலும் உடஞ்சி அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டப்ப அந்த ஒரு மன துணிவு அவங்ககிட்ட பார்க்க முடிஞ்சிச்சு. 2 கால்கள் உடைந்த நிலையிலும் ஒரு மன துணிவோடு இருந்து அதை திரும்ப இந்த அளவுக்கு அவங்க பணி செய்கிறது வந்து அவங்களுடைய மன துணிவு, இறை பராமரிப்பை நல்லா உணர முடியுது.
1992 1995 வரை புதுக்கோட்டையிலும், 1995 2000வது வருஷம் வரைக்கும் வயலோகத்திலும், 2000 2004 வரைக்கும் கொணலை கிராமத்திலும் மருத்துவ பணியை மிகச்சிறப்பா செஞ்சு மக்கள் மனசுல நீங்கா இடம் பிடிச்சாங்க.
யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. சபையில் எது தப்போ அதை நேர்மையாக, அதாவது தவற நேர்மையாக எடுத்து சொல்லக்கூடிய, சொல்ல வேண்டிய ஆட்கள்கிட்ட மட்டுமே சொல்லக்கூடிய அந்த ஒரு துணிச்சல் அவங்கள்ட்ட இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எங்கள் வீட்டில் மொத்தம் 6 பேர். 6 பேரில் நான் தான் யங்கஸ்ட். ஸோ அக்கா வந்து கான்வென்ட்டு போகும்போது எனக்கு வயசு வந்து 5. அப்போ எனக்கு எதுவுமே தெரியாது. வீட்டில் அப்போஸ் பண்ணாங்க. ஆனாலும் அக்கா ஒரு முடிவு எடுத்துட்டாங்க போகணுன்ட்டு. அதனால அக்கா வந்து போனாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய விடாமுயற்சியும் அவங்களுடைய டெடிக்கேஷனும் தான் அவங்களுடைய லைஃப்பில் ரொம்ப முன்னேற்றம் வந்துச்சு. அவங்கள பார்த்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன். அவங்ககிட்ட கற்றுக்கிட்ட மெயின் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெடிக்கேஷன். அவங்க டெடிக்கேஷனாக இருந்ததுனால அவங்களுக்கு வந்து நிறையா வாய்ப்புகள் வந்துச்சு. ஹையர் ஸ்டடீஸுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் வந்துச்சு. அவங்க மூலமாக நான் நிறைய கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு தான் நான் இப்போ பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். ஓகே.
2004 டிசம்பரில் சுனாமி ஏற்பட்டு தமிழகத்தையே புரட்டி போட்டது. அந்த காலகட்டத்தில் நாகப்பட்டினம் கடலோர கிராமங்கள் மிகப்பெரிய பேரழிவை சந்திச்சது. அதே நேரத்தில் இவர்கள் சபை தலைவர்களின் அனுமதியுடன் தாதியர் சகோதரிகளையும் அழைத்து கொண்டு தஞ்சை ஆயர் தேவதாஸ் அம்புரோஸ் அவர்களை சந்தித்தார்கள். மிகவும் பாதிப்புக்குள்ளான அதிக உயிரிழப்பு ஏற்பட்ட நாகப்பட்டினத்தில் இருக்கும் காமேஸ்வரம் என்ற கடற்கரை கிராமத்துக்கு அனுப்பி வச்சாங்க. இந்த கிராமத்துல அதிக உயிரிழப்புகள் ஏற்பட்டிருந்ததால போர்க்கால நடவடிக்கையாக தனது மருத்துவ பணியை ஒரு குடிசையில தங்கியிருந்து செஞ்சாங்க.
வந்த அடுத்த நொடியிலேருந்து அந்த மருத்துவ உதவிகளை அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செய்கிறாங்க. மருந்து கொடுக்குறாங்க, ஊசி போடுறாங்க, அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ உடை இல்லாதவங்களுக்கு உடை கொடுக்குறாங்க. அதே மாதிரி மருத்துவ பணிகளை செய்கிறாங்க. அவங்களுக்கு தங்குறதுக்கு கூட ஒரு இடம் இல்லை. தங்கி அங்கே பக்கத்தில் வந்து அந்த கல் அடுப்பு வச்சு விறகு அடுப்பு வச்சு சமைச்சு சாப்பிட்றாங்க, அவங்களே சாப்பிட்றாங்க. அப்போ அந்த அவங்க வந்து அந்த ஊரை விட்டு பிரிஞ்சு போக முடியல. அப்புறம் அவங்க அங்கே இருந்துட்டு அவங்க மருத்துவ மேலதிகாரிட்ட சொல்லி சில மருத்துவ பொருட்கள்லாம் வர சொல்லி இவங்க தொடர்ந்து இங்கே பயணிக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை ஆகிடுது. தற்காலிகமாக ஒரு கொட்டாய் அமைக்கிறாங்க, கீத்து கொட்டாய்.
காமேஸ்வர மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இங்கேயே ஒரு மருத்துவமனை கட்ட வேண்டும் என்ற தேவையை உணர்ந்ததால 2008ஆம் ஆண்டு மே மாதம் பொருளாதார உதவி பெறுவதற்காக ஸ்பெயின் நாட்டில் உள்ள ஒரு ஃபவுண்டேஷனோடு City of Hope and Joy இணைந்து 9/2/2009 கோஹாஜ் மருத்துவமனையை கட்டி முடிச்சாங்க.
Siempre me habla de la casa, de mi Carla que está allí, y yo a veces me emociono muchísimo y siempre le mando recuerdos para que, sobre todo, para que, no sé, para que sepáis que me acuerdo muchísimo, que estoy pensando y que me gustaría, me gustaría.
I think about the beautiful house that was built for my daughter, and I see that now it has another floor. Victor always updates me on how you all are and how the house is doing, and it always makes me so emotional. I always tell him to send my love to you all.
Lo que pasa es que ya sin Carlos y ya con la edad que tengo, ya no, seguro que no pueda ir por allí.
I would love to go back, but without my husband and with my age, I don't think it will be possible.
Pero en mi corazón, dentro de mi corazón,
இன்றளவும் சகோதரியுடைய சீரிய முயற்சியால் இந்த மருத்துவமனை மாபெரும் வளர்ச்சிகளை கண்டுள்ளது.
2016ஆம் ஆண்டு அந்த பகுதி கிராமப்புற பகுதியில் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று முதல் முதலில் நாகை மாவட்டத்துக்கே முதல் முதலில் டயாலிசிஸ் மிஷினை கொண்டு வந்து இன்று 3 மிஷினுடன் தினமும் 10 நபர்களுக்கு டயாலிசிஸ் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மாதம் 300 பேர் நபர்களுக்கு டயாலிசிஸ் செய்து கொண்டு, இது வந்து ஒரு கார்ப்பரேட் மருத்துவமனையில் தான் செய்வார்கள். அந்த அளவுக்கு ஒரு கிராம பகுதி மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கின்ற.
அருள் சகோதரியோட இணைந்து பணியாற்றிய மற்ற சகோதரிகள், மருத்துவ பணியாளர்கள், ஊர் பொதுமக்கள் எல்லோரோட ஒத்துழைப்போடும் இந்த மருத்துவமனை பல்வேறு விருதுகளையும் பெருமைகளையும் பெற்றிருக்கிறது.
இந்த கோகஜ் மருத்துவமனையின் வளர்ச்சிக்கு முழு முதற் காரணமும் அவர்கள் என்று சொல்லலாம். அவர்கள் எடுக்கின்ற காரியம் இது சமுதாய நலனுக்கு அல்லது மனிதனின் முன்னேற்றத்திற்கு, நீதிக்கு, நேர்மைக்கு என்றால் எந்த இடர்பாடுகள் வந்தாலும் அதில் பின்வாங்காமல் செய்யக்கூடிய நல்ல மன தைரியமும் திடனும் மனத்துணிவும் உடையவர்கள்.
அந்த சுனாமியில் நாகப்பட்டினத்தான் நிறைய பேர் இறந்துட்டாங்க. கடற்கரை ஓரமெல்லாம் பாடியாக தான் நிறைய கிடந்தது. எங்கள் ஃபாதர் சிஸ்டர்ஸ் எல்லாம் போய் பாடி தூக்குற நேரத்தில் அவங்களும் கூட வந்து நின்று தூக்குனாங்க. By the time she was a doctor. I think she studied abroad in Italy if I'm not mistaken. அவங்க வந்துட்டு எல்லாரையும் ரொம்ப நல்ல ஒரு கரிசனையோடு பார்த்ததாக சொன்னாங்க. எங்கள் சிஸ்டர் அவங்கள பற்றி ரொம்ப பெருமையாக பேசுவாங்க. இப்படி ஒரு சிஸ்டர் நம்ம சபையில் இருக்குன்னு சொல்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப பெருமையாக பேசுனாங்க. மற்றபடியும் பார்த்தீங்கன்னா நான் பொதுவாக அவங்கள பற்றி நினைக்கும் போது நினைப்பேன், she was a very humble woman. ஒரு பகட்டு, ஒரு கெப்பர், மற்றவங்கள மாதிரி ஒரு அலட்டிக்கிற தன்மை இல்லாமல் ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு உமன்.
காமேஸ்வரத்துல இந்த மருத்துவமனை ஒரு குணமளிக்கும் ஆலயமா நினைச்சு வளர்ச்சிக்காக தன்னையே அர்ப்பணித்து கடந்த 20 வருஷமா அருள் சகோதரி மரிய பிரான்சிஸ்காள் தனது துறவற பணிகளை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
I met many people through my career, through my profession, through my life. But in fact, meeting you more than 10 years ago, nearly 15 years ago, has been one of the tipping points of my entire view of the world and my entire perspective of life. So when I learned all your efforts during the tsunami period, I was so impressed and I just wanted to contribute to your efforts to the best of my abilities. And then this early interest in your projects has evolved over the years in a growing interest and a growing involvement and a growing friendship with all of you, to the point that now I consider you part of my life and part of my family.
பிரான்சிஸ்கால் sister எப்படி தெரியும்னா, சுனாமி வராமல் இருந்தால் அவங்க யாருங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. சுனாமி வந்த 8வது நாளே அவங்க வந்து எங்கள் பகுதிக்கு வந்து மருத்துவ சேவையை தொடங்கினாங்க. எங்கள் ஊருக்கு மட்டும் இல்லாமல் பக்கத்து பக்கத்து கிராமங்களுக்கும் போய் மருத்துவ சேவை பண்ணாங்க. அதில் அவங்களுடைய அன்பு வந்து பேரன்பு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள்லாம் போய் பக்கத்துலேயே போய் போய் நிற்போம். சமைக்கிறது எல்லாமே நாங்கள் பண்ணுவோம். பண்ணுறதுலையும் சிஸ்டருக்கு பிடிச்சதை நாங்கள் செஞ்சு கொடுப்போம். அந்த அளவுக்கு எங்களுக்குள்ள ரொம்ப நெருக்கம். அவங்கள பற்றி அவங்களுடைய அன்பு வந்து ரொம்ப பெரிய, எப்படி சொல்கிறது, இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து மருத்துவ சேவையில் உயர்ந்து நிற்கிறாங்க. இந்த காமேஸ்வரத்தை போகிறது ஒட்டுமொத்த காமேஸ்வரம் கிராமமே அவங்கள வந்து உயர வச்சு பார்க்குறாங்க.
இயற்கை பேரிடர் எங்கு நிகழ்ந்தாலும் முதல் ஆளாக இவர்கள் பணி இருக்கும்.
இந்த மருத்துவமனை வந்த பிறகு 3-4 பேரிடரை சந்திச்சிருக்கு. எல்லாத்துலேயும் இந்த மருத்துவமனை துணையாக இருந்திருக்கு. அதன் பிறகு 2018ஆம் ஆண்டு கஜா புயல், இந்த நாகை மாவட்டத்தை பிரட்டி போட்ட ஒரு கஜா புயல் நடந்துச்சு. அந்த இதில் வந்து மருத்துவமனை தான் கர்ப்பிணி பெண்கள், வயதானவங்க, நோயாளிங்க அதெல்லாம் அந்த புயல் அடிக்கிறதுக்கு முன்பாகவே மருத்துவமனையில் அழைச்சிட்டு வச்சுட்டாங்க. ஒரு 40-50 பேரை வச்சு அந்த உயிர் பிழைக்க வச்சாங்க. அதன் பிறகு 2020ஆம் ஆண்டு கொரோனா என்கின்ற நோய் தொற்று பெருந்தொற்று வந்துட்டு, அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நாகை மாவட்டத்தில் உள்ள மருத்துவமனை, தனியார் மருத்துவமனை பூரா எல்லாம் மூடிட்டு போயிட்டாங்க. ஏன்னா உயிருக்கு பயந்து மூடிட்டு போயிட்டாங்க. அரசு மருத்துவமனை மட்டும்தான் இயங்குனுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவமனை கூட்டம் தாங்கலை. ஆனால் அந்த நேரத்தில் நம்ம கோகட்சி மருத்துவமனை 24 மணி நேரமும் மக்களுக்காக திறந்திருந்துச்சு. அனைத்து பகுதி உள்ள மக்களும் நோய்க்குன்னா வந்து பார்க்கணுன்னா அது கோகட்சி மருத்துவமனை மட்டும்தான் திறந்துருந்துச்சு. அங்கே வேலை பார்த்தவங்க அனைவருமே எந்த உயிர் பயம் இல்லாமல் அம்மா உள்பட எல்லாம் வந்து சேவை செஞ்சாங்க. அது எங்களுக்கு இன்று வரையும் மன நிறைவாக இருக்குது.
எளிமையான தன்னோட அணுகுமுறையால எல்லோருடைய இதயத்திலும் இடம் பிடித்திருக்கிறார்கள்.
யார் வேண்டியவங்க வேண்டாதவங்கன்னு பார்க்க மாட்டாங்க, பெரியவங்க சிறியவங்கன்னு பார்க்க மாட்டாங்க.
அனைவரிடமும் அவர்கள் அந்த ஒரே மாதிரியான அணுகுமுறையை வைத்து மருத்துவராக இருந்தாலும் சரி, ஊரில் மக்களாக இருந்தாலும் சரி, இல்லை பெரியவங்க யாரும் வெளியிலேருந்து வந்தாலும் சரி, அவங்களுக்கு எல்லாத்தையுமே ஒரே மாதிரியாக அவங்க நடத்துவாங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு ஈகோ இல்லாமல் எல்லாத்தையும் எளிமையாக பழகிறது, இதெல்லாம் வந்து அவங்க மாதிரி ஒரு சிறப்பாக ஒரு சகோதரியை நாங்கள் பார்க்க முடியாது.
ஒரு உதவி என்றால் கூட அவர்களை உடனடியாக போய் பார்த்து செய்யக்கூடியவர்கள்.
மொத்தத்துல அன்பு பணிதான் உண்மையான இறைப்பணின்னு உணர்ந்து காமேஸ்வரம் ஆஸ்பத்திரியில தன்னோட புனிதமான மருத்துவ சேவை வழியாக இறைவனோட அரச இந்த மண்ணுல கட்டி எழுப்புற பணியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
இந்த மக்கள் மீது ஒரு அன்பை செலுத்தினாங்க. ஏன்னா நோய்ங்கிற மருந்து ஒரு 50% தான். அந்த அந்த பராமரிப்பு, அந்த அன்புங்கிறது ஒரு 50% தான் அந்த நோய் குணமாகும். அந்த அடிப்படையில் அவங்க இருந்தாங்க.
இப்படிப்பட்ட அருள் சகோதரி அவர்கள் அன்னாள் சபையில சேர்ந்து 50 ஆண்டுகளை நிறைவு செஞ்சிருக்காங்க. தன்னோட துறவற பொன் விழாவை அருள் சகோதரி அவர்கள் இறைவனுக்கு நன்றி விழாவா தன்னோட சக அருள் சகோதரிகளின் அரவணைப்புல நிறைவாக தனது பணியை செஞ்சுக்கிட்டு வராங்க.